Back to Emily Vino channel. எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஷாப்ஸ் அட் டொன்மில் என்ற இடத்தில் மாந்திராண்ட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். வெளியில குளிராக இருக்கு. ஆனபடினா நான் வந்து உள்ளுக்கு போய் உங்களுக்கு கதைக்கிறேன். என்ன வீடியோக்குள்ளே போவோம் வாங்க எல்லோரும். இப்போ வந்துட்டேன் உள்ளுக்கு. வந்து பிப்ரவரியில் ஆகன இருக்கு இப்போ. அப்படி இருந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்கள் எல்லாம் இப்போவும் இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் மிகவும் அழகாக இருக்குது. வெரி நைஸ், பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. வந்து என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய டாட்டர்ஸ் தான் கூட்டிட்டு வந்த வேலண்டைனுக்கு ட்ரீட் தரேன்னு தான் என்னண்டைக்கு இங்கே சூஸ் பண்ணுவாங்க இந்த இடத்தை. நல்ல சாப்பாடு, த்ரீ கோர்ஸ் மீல் என்று சொல்லி. நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை சூஸ் பண்ண காரணம் என்ன என்று சொன்னால், தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸுக்கு குள்ள த்ரீ மீல்ஸுக்கு. இதில் வந்து நாங்கள் சூஸ் பண்ண வேண்டியது அப்பிடைட்டர்ஸ் உண்டு, மெயின் டிஷ் உண்டு, மற்றது வந்து டெசர்ட் உண்டு. இவ்வளவுக்கும் தான் தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ். வேறு ரெஸ்டாரண்ட் வந்து விண்டர் டிலிஷஸில் வந்து செவன்டி ஃபைவ் டாலர்ஸுக்கும் போகுது. ஆனபடியாக தான் இந்த இதை இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் எனக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பம். ஆனபடியாக இந்த பிள்ளைகள் ஆனபடியாக இதை சூஸ் பண்ணாங்க. யோசிக்கிறேன் என்ன சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணலாம்ன்று. பார்த்த பிறகுதான் என்னன்னு தெரியும். அதுதான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னண்டா இதை ஆர்டர் பண்ணுவோமோ? நான் அப்பிடைசர்ஸுக்கு டொமேட்டோ ஃபெனுக்ரீக் சூப் ஆர்டர் பண்ண போகிறேன். நான் மெயின் டிஷ் வந்து கேரளா ஃபிஷ் கறி ஆர்டர் பண்ணிருக்கேன். அத்துடன் லெமன் ரைஸும் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். டெசர்ட்டுக்கு ரஸ்மலா டிராமிசு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். நான் இப்போது பஞ்ச் ஆர்டர் பண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறேன். நல்ல ஒரு ட்ரிங்க் வந்து வித்தவுட் ஆல்கஹால் பஞ்ச் ட்ரிங்க். நல்ல டேஸ்டாக இருக்குது. நல்ல ஸ்வீட் அண்ட் டேஸ்ட். இப்போ வந்து அப்பிடைட்டர்ஸ் வந்திருக்கு. அந்த சூப் வந்து டொமேட்டோ சூப். மற்ற சாண்ட்விச்சையும் பார்க்க நல்லா இருக்குது. அது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோஸ், யோகட், பொமிக்ரனட் எல்லாம் போட்டு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பை பாருங்க, நல்ல ஆரஞ்சு கலராக இருக்குது. நல்ல நல்ல அழகாக இருக்குது பார்க்க, நல்ல சூடாகவும் இருக்குது. நான் இனித்தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குண்டு.
ஆனால் ஆ நல்ல டேஸ்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட். சிக்கன் ஒயிட் எடுத்தால் நல்ல டேஸ்டாக இருக்குது. கொஞ்சம் ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸியாக இருந்தது. நான் ஸ்வீட் பொட்டேட்டோஸ் எடுத்து டேஸ்ட் பண்ண போகிறேன். எப்படி பார்ப்போம்னு பார்ப்போம். அந்த டேஸ்ட் வந்து ஒரு ஃப்ரைடாகவும் ஒரு ஸ்வீட்டாகவும் ஒரு யோகட் சேர்ந்து பொமிக்ரனேட் சேர்ந்து அது ஒரு சவராகவும் நல்ல டேஸ்ட். எல்லாம் சாப்பிட முடிஞ்சு பிளேட் எல்லாம் எம்டி ஆயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மெயின் டிஷ் வந்துட்டு பாருங்கோ என்னன்னு சொல்லி, இதெல்லாம் ஃபிஷ் கறி வந்து, இது வந்து லெமன் ரைஸ், இது வந்து நான், இது லேம்ப் கறி, இது வந்து கார்லிக் நானோடு சாப்பிடலாம். இது ஸ்டஃப் பட்டர் சிக்கன் கறி, அதுவும் நானோடு சாப்பிடலாம். நான் இப்போது டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ரைஸ் டேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். லெமன் ரைஸ் நல்ல டேஸ்டாக இருக்குது. நீ பிளேட்டில் போட போகிறேன், போட்டு டேஸ்ட் பண்ணுவோம். லெமன் கறியோட இனி ஃபிஷ் கறியும் சேர்த்து சாப்பிட போகிறேன். இந்த ஃபிஷ்ஷை பார்க்க நல்ல வடிவாக தான் இருக்குது. நல்ல கிரேவியும் நல்லா ஒரேஞ்ச் கலராக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இனி நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. Wow, taste is very good. நல்ல டேஸ்டாக இருக்குது. இந்த ஃபிஷ் கறியோட சேர்த்து சாப்பிட ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று வந்தது பாருங்க. நான் இப்படி ஃபிஷ் கறி சாப்பிடவே இல்லை, நல்ல ஒரு டேஸ்ட் பாருங்க, என்ன டேஸ்டாக இருக்குண்டு. இனி அடுத்த முறையும் வந்து சாப்பிடுவோம், அவ்வளவு டேஸ்ட். நீங்களும் போய் சாப்பிடலாம். பாருங்க மக்களே, எம்டி பிளேட்டாக இருக்கு. எல்லாம் சாப்பிட்டு முடிந்து விட்டோம். டெசர்ட் வந்துட்டு என்ன டெசர்ட்டுண்டா ரஸ்மலா டெர்மசோ.
மற்றது வந்து குலாப் ஜாம். இது வித்தியாசமாக செய்திருக்கு. குலாப் ஜாமை சுற்றி சாக்லேட் மாதிரி கோட் பண்ணியிருக்கு. அதிகமாக நாங்கள் போனாலும் டெர்மஸோ தான் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு. டெர்மஸோ நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் இப்போது. வாவ், என்ன டேஸ்ட், என்ன ஸ்வீட், நல்ல ஸ்வீட்டு மிதமாக இருக்குது. வா, இதை டேஸ்ட் பண்ண போகிறோம். குலாப் ஜாம், குலாப் ஜாம் பாப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. Wow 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 wow, too so sweet அப்பா, ஸோ ஸ்வீட், டெலிசியஸ். எனக்கு டெர்மஸோ டெசர்ட் வழக்கமாக நல்ல விருப்பம். இது அதோட மேலே வந்து ரஸ்மலாயும் போட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசம், இந்தியன் என்றபடியாக ரஸ்மலாயும் சேர்த்துருந்துக்கிறாங்க. Very good, very good, very good, நல்ல டேஸ்ட். இந்த மகள் வந்து சாய் ஆர்டர் பண்ணவ வந்து டெசர்ட்டோட சேர்த்து சாயம் குடிக்கிறதுக்கு இப்போ சாயும் வந்துட்டு இப்போ சாப்பிட்டுட்டு அதை சாயை ட்ரை பண்ணுறோம். நல்ல விருந்து தந்திருக்கிறோம். Thank you my daughter, my loving daughter, thank you so much for everything. Thank you, I love you darling. Happy Valentine. I love you. Thank you so much for everything. யாராவது முதலாவது பார்த்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பாருங்கோ. ஏனென்று சொன்னால் எனக்கு ஒரு வ வகையில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Like, comment and share. Thank you for thank you so much. God bless you. Tea குடிக்க முடியுது. குடிக்க முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து பில்லையும் பே பண்ணிட்டு வெளியில் போகிறோம். வெளியில் பாருங்கள் எப்படி இருக்குண்டு வெதர். என்ன வெதர் வந்து ஸ்டோம் அடிச்சு கொண்டே இருக்குது. சரியான குளிர் தாங்க முடியாமல் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் வந்தோம். நாங்கள் பார்க் ப காரை பார்க் பண்ணியிருக்கிறோம். ஒரு சைடில் போய் நாங்கள் க்ராஸ் பண்ணி கார் எடுக்க போகிறோம்.
வெளியில் சரியான காற்று பாருங்க எப்படி என்று காற்று என்ன மாதிரி என்று. நாங்கள் இன்றைக்கு நல்லா அகப்பட்டுட்டோம் இந்த குளிருக்குள்ளே. நீ ட்ரைவ் பண்ணி அஜெக்ஸுக்கு வரணும் டொன்மில்ல இருந்து போகிற நேரம் ட்ரைவ் பண்ணுற நேரம் சேஃபாக தான் போக வேணும். பாருங்கள் என்ன மாதிரி அந்த ஸ்ட்ரீட் எல்லாம் இருக்குண்டு காற்று அடித்து கொண்டே இருக்குது. பாருங்கள் நாங்கள் வந்து இந்த போய்கொண்டிருக்கிறோம், காரில் போய்கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கும் வெதர் பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த ஸ்ட்ரோம் இப்போ ஸ்ட்ரோம் நடந்து கொண்டு இருக்கு வந்து பாருங்க. ஹைவேல எப்படி இருக்குண்டு சரியான காற்றும் குளிருமா இருக்கு. நாங்களும் வந்து இந்த நேரம் உங்கள் நாங்களும் வந்து எங்களை பிள்ளை தான் என்ன செய்கிற எங்களுக்கு இந்த டீல் இன்றைக்கு இந்த இங்கே வந்து சாப்பிட வேணும் கட்டாயம் இந்த மாதிரி இருந்தது. அப்படி இருந்தும் வந்து சாப்பிட்டுட்டு ஓடி வந்துட்டோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம், ஃபோர் ஓ ஒனில் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து டொன்மில். இனி அஜெக்ஸுக்கு போகணும். இனி ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அங்கே போய் சேர்றதுக்கு.
Twenty-six minutes.
Six
Twenty-six minutes.
Twenty six minute ஆகும் இதில் காட்டுது.
Not bad.
Okay பாருங்கள் இவ்வளோ ஸ்லோவாக போய் கொண்டிருக்கு. ஃபாஸ்ட்டாக போய் இல்லாமல் கிடக்கு. ஏன்னு சொன்னால் சரியாக ஸ்லிப்பரி போல் இருக்குது. கார்கள் எல்லாம் இல்லை, கார்கள் எல்லாம் தவண்டு போய் கொண்டிருக்கு. என்னென்னா ஆம வேகத்தில் போய் கொண்டிருக்கு. பார்த்தீங்களா எப்படி போய்கொண்டிருக்குண்டு. எங்கே போய் சேர போகுதுன்னு தெரியாது. மற்ற பக்கம் இதையாக போய் கொண்டிருக்கு. எங்களோட பக்கம்தான் கொஞ்சம் ஆம வேகம்.
The Express.
இன்றைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் கொட்ட போ கொட்ட போதாம் சினோ. இந்த மாதிரி போகுதுன்னு தெரியாது. நாளை காலமைக்கு தான் எல்லாம் தெரியும் என்ன மாதிரின்னு. இப்போ நாங்கள் சேஃபாக போய் சேர்ந்துட்டோம்டா சரி. இடையில அப்படியே கொஞ்சம் இதாக போயிடும் வந்து. பாருங்க பெரிய பெரிய ட்ரக்குகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. ட்ரக்குகள் எல்லாம் வழக்கமாக அங்கே எல்லாம் பிரண்டது போன ஸ்னோக்குள்ளே வந்து.
ஆண்டவரான் காப்பாற்ற வேணும் இந்த டிரைவர்ஸையும் வாகனம் ஓட்டி ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேணும். பாருங்க, லைட் எல்லாம் ஸ்னோக்கு எப்படி ரீஃப்ளெக்ஸ் பண்ணி கொண்டிருக்கு. அதுங்க அது அதர் சைடு அங்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது, பயம் இல்லாமல் ஓடுறாங்க வந்து இந்த ஸ்னோக்குள்ளே. இது ஸ்லோவாக தான் போகுது, அந்த இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் ஸ்னோ வந்து ப்ளோவிங் ஸ்னோ, சரியான காற்றுமா, அதோட சேர்த்து காற்றுமா இருக்கு. ஹைவேல பாருங்க என்ன மாதிரி. இன்றைக்கு அநேகமான ஆட்கள் ஏர்லியாக வேலை முடிஞ்சு வீட்டை போயிட்டினோம். இந்த ஸ்ட்ரோமுக்கு பயத்தில் போயிட்டாங்க. நாளைக்கும் என்ன மாதிரியோ தெரியாது. ஒர்க் கட்டாயம் இருக்கும். மற்றது ஸ்கூலுகள் என்ன மாதிரி இருக்கும் மதியம் அதிகமாக ஸ்கூலுகள் வந்து லீவு கொடுப்பாங்க அப்படியான நேரங்களில். ஓகே, நான் கொஞ்சம் நேரத்தில் எடுக்கிறேன்னு இப்படி அங்கால பக்கம் அப்படி சின்ன இருக்கு இல்லையா, கொஞ்சத்தை உங்களுக்கு காட்டலாம். இந்த ஸ்ட்ரோமண்டு தான் காட்டுறேன். Okay guys.